Bigg Boss season 8 முத்துவோட ஆபாசமான பேச்சு வந்து நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம இந்த வாரமும் சாச்சனா வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. மகாராஜா பொண்ணு வந்து இந்த வாரமும் காப்பாற்றப்படுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களும் போயிட்டு இருக்கு. வார வாரம் தாண்டா போகுது, ஆனா பண்ணதாண்டா மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. இந்த வாரம் நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அருண் வந்து ரொம்ப முத்து வந்து திட்டுறாரோ, ரொம்ப போட்டு வச்சு செய்யறாரோ அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்புறம் ஜாக்லின் வந்து பாத்தீங்கன்னா சாச்சனா வந்து நீ மேல படிச்சிருந்தால தானே தெரியும், சாச்சனா எதுவும் படிக்கல போல இருக்கு. அதை பத்தி நம்ம பேசுவோம். எல்லா விஷயங்களையும் ஷோக்குள்ள போயிட்டு பேசலாம். ஹாய் மக்களே, நான் உங்க Sham. Bigg Boss season 7, sorry மக்களே, பிக் பாஸ் சீசன் 8 பாத்தீங்கன்னா இன்னைக்கு டே வந்து பாத்தீங்கன்னா மந்தமாக இருந்தாலும் அங்கங்கு கண்டென்ட் தெரியுது அப்படின்னு தான் சொன்னேன். என்னென்ன கண்டென்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 50 நாள் வந்து இவங்க எப்படியே டப்பா அடிச்சு அந்த டப்புக்கு டப்பா அருண் சொல்றமா அப்படியே ஓட்டிட்டாங்க. இதுக்கப்புறமேட்டும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோட்டை அழிச்சு விட்டுருக்காரு பிக் பாஸ். அதனால எப்படி இருக்கும், இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து கேப்டன்சியா வந்து இவர் எடுத்திருக்காரு தீபக். பிக் பாஸே பாராட்டுறாரு, 7 சீசன்ல வந்து எவனுமே இந்த மாதிரி பண்ணல, நான் யார்கிட்டயுமே சொன்னதில்லை, நீதாம்ல அப்படின்ற மாதிரி நீங்க தான் பெஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என்னைய பொறுத்த வரைக்கும் அப்படி தெரியவே இல்லை. என்னைய பொறுத்த வரைக்கும் நான் இத்தனை சீசன் பார்த்திருக்கேன். 7 சீசன்ல வந்து சூப்பரா கேப்டன் பண்ணது. ஃபர்ஸ்ட் சீசன்ல வந்து ஃபர்ஸ்ட் கேப்டனா இருந்த ஸ்நேகன் அவர்கள் எனக்கு அந்த வீக் ஃபுல்லா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு யார் இந்த 8 சீசன்ல வந்து உங்களுக்கு பிடிச்ச கேப்டன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கேப்டன் அவர் நிறைய விஷயங்களா ரூல்ஸ் எல்லாம் போடுறாரு. அதாவது நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டாஸ்க் மாதிரி நான் கொடுக்க போறேன், ஒவ்வொருத்தரை பத்தியும் பாத்தீங்கன்னா அப்சர்வ் பண்ணிட்டு இவரை நான் வேற மாதிரி நினைச்சேன், இந்த மாதிரி இருக்காரு அப்படின்னு சொல்லி அப்சர்வ் பண்ணிட்டு வீக்கெண்ட்ல வந்து எனக்கு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கொடுக்குறாரு. அப்புறமேட்டு ஒவ்வொரு இதுக்கும் ஒரு இன்சார்ஜ் மாதிரி ஒன்று செட்டப்பா கொடுக்க போறேன். அதாவது பாத்தீங்கன்னா கிச்சன் டீம்னா அதுக்கு ஒரு இன்சார்ஜ் இருப்பாங்க, ஷோரூம் இதுக்குன்னா அதுக்கு ஒரு இன்சார்ஜ் இருப்பாருங்க. இது எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா கவர் பண்றதுக்கு மெயினா ஒரு இன்சார்ஜ் இருப்பாங்க. அவங்க தான் வந்து நீங்க என்ன தப்பு பண்ணாலும் என்ன குப்பை கிடந்தாலும் என்ன பண்ணாலும் பாத்தீங்கன்னா கேட்பாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது சௌந்தர்யா பாத்தீங்கன்னா வாண்டடா வந்து வண்டியில ஏறினால சௌந்தர்யாக்கு கொடுத்தாங்க. என்னை பொறுத்த ஃபிட் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா சௌந்தர்யா சும்மாவே வந்து எல்லாத்தையும் நோண்டு நோண்டு நோண்டும். இன்னைக்கெல்லாம் ரயான் வந்து ஒரு சின்ன குப்பை கூட கொடுக்கக்கூடாது, ஈ கிடக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னிச்சு. முத்துட்ட போயிட்டு அது உங்களுக்கு முத்து சொல்றாரு, அதாவது உன்னை எதுவும் குளிப்பாட்டி விடணுமா அப்படின்ற மாதிரி ஆபாச பேச்செல்லாம் பேசினாரு. அது ஃபன்னாக இருந்தாலும் இது வேற மாதிரி போர்ட்ரேட் ஆகும், முத்து அந்த இடத்துல தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு தான் சொன்னோம். உங்களுக்கு தோன்றதை வந்து கமெண்ட்ல தெரிவிச்சு விடுங்க. அந்த மாதிரி வந்து கேப்டன்சி எல்லாமே அப்படியே போயிட்டு இருக்கு. அப்புறம் வந்து என்ன பண்ணணும் கண்டென்ட் இவங்களுக்கு தெரியல, அதனால வந்து அது மேக்கப் போடுறது வந்து ஒரு காமெடி விற்கிறாங்க. ஒரு சில காமெடிகள்லாம் வந்து தவிர்க்கலாம். ஹைடலா போகுது மக்களே, சும்மா கேமரா ஒன்று ஊத்துறாங்க. அந்த எது நான் கூட என்ன எதுவும் நெட்டுக்கிட்டு போயிருச்சா அப்படின்லாம் பாத்துட்டு இருக்கேன். பார்த்தா எதுவுமே இல்லாம சும்மா இப்படின்னே போயிட்டு இருக்கு. எதுக்குன்னே தெரியல, இழுத்து மூடிட்டு போங்கடா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. சரி, நம்ம கண்டென்ட் குள்ள போயிடும், தேவையில்லாத விஷயம். அப்புறம் இன்னைக்கான வந்து நாமினேஷன் டாஸ்க் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி நடந்துச்சு, இன்னைக்கு நடந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டாவே இருந்துச்சு. நீங்க யாரை வந்து நாமினேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களை வந்து கிராஸ் மார்க் பண்ணி சௌந்தர்யாலாம் வந்து மஞ்சரிக்கு ஒரு நாமத்தையே போட்டு விடுறாங்க, காலி பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி. அவங்கள வந்து இது வெளியில இருக்கும், அங்க வந்து ஏரியால வந்து நீங்க வந்து என்ன பண்ணணும்னா ஒரு இன்ட்டை போட்டுவிட்டு அவங்களை வந்து கசக்கி வெளியில தூக்கி எறியணும் அப்படின்னு, கார்டன் ஏரியால வந்து கசக்கி தூக்கி கேட்டு திறந்துருப்போம், வெளியில தூக்கி எறியணும், அவங்களை நாங்க இந்த வாரம் தூக்கி அடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு ஆர்டர் பிரகாரமே சொல்லிடுறேன், அப்பதான் உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதை பத்தி நான் விளக்கமாவே உங்களுக்கு சொல்லிடுறேன். டைரக்ட் நாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லினை வந்து சத்யா பண்ணிட்டாரு. அதுக்கு ஒரு உள் காரணமும் இருக்கு. ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு பஞ்சாயத்து போச்சு, அதை கிளியரும் பண்ணிட்டாங்க. அதுக்காக பாத்தீங்கன்னா டைரக்ட் நாமினேஷன் பண்ணி விட்டாரு. அதுக்கு வந்து அவரு அது உடன்படவே இல்லை. ஜாக்லின் அழுகுறா, இப்படி அழுது இது பண்றாங்க. ரயானும் சௌந்தர்யாவும் நீ விடு மச்சான் பாத்துக்கலாம், இதெல்லாம் இப்படி அவனை அடிக்கிறாங்க, நீ பிரேக் டவுன் ஆகாத அப்படின்ற மாதிரி தேத்துறாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் அவர் வேஸ்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொன்னேன். ஜாக்லின் வார வாரம் நாமினேட் ஆகுது, எப்படி பார்த்தாலும் காப்பாற்றப்படும். அது அந்த லிஸ்ட்டை நான் என்னன்னு சொல்றேன், யார் டாப் 1, யார் லாஸ்ட்ல இருக்கா, யார் வெளியில போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா அவர் பண்ணி விட்டுறாரு, அது வேஸ்ட் அப்படின்னு தான் சொன்னா. அதுக்கு மேல வேற யாராச்சும் கூட பண்ணி இருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சைடு வந்து ஆர்ஜே ஆனந்த் யாரை பண்றாங்க அப்படின்னா அவங்க மைண்ட்ல வந்து நிறைய பேர் இருந்திருக்கும் போல இருக்கு. ஆனா ரஞ்சித்தை வந்து பண்ணி விட்டாங்க. ரஞ்சித் வந்து இவன் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, இன்னும் ஓப்பன் அப் ஆகாம இருக்காரு அப்படின்னு மாதிரி அவன் சும்மா தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவரை ஏன் வச்சிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா 75வது நாள் வந்து பிரியாராமன் அவங்க பசங்க எல்லாம் உள்ள வருவாங்க, ஒரு சென்டிமெண்ட் கிரியேட் பண்ணும், அந்த எபிசோட் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி அவரை வச்சிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் 75 நாள் வரைக்கும் ரஞ்சித் அவர்கள் வெளியிலே போக மாட்டார், எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு தோன்றதை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சு விடுங்க. அந்த மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரா வந்து நாமினேட் பண்றாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரீசன் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ரஞ்சித் பாத்தீங்கன்னா ஆர்ஜே ஆனந்தி நம்மள பண்ணனால நான் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி பண்ணி விட்டாங்க. ஒரு மனதாக எல்லாருமே சேர்ந்து பாத்தீங்கன்னா மஞ்சரியை வந்து அடி அடின்னு அடிச்சு துவைச்சு விட்டாங்க. 8 ஓட்டு வாங்கிட்டாங்க. அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா ரயானுக்கு ஒரு 3 ஓட்டு விழுது, விஜய் விஷால், இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எக்கச்சக்க பேர் பாத்தீங்கன்னா அன்ஷிதா வர்க்கணும் எல்லாருமே எதிர்பார ரொம்ப டைட்டா போட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நான் சொல்ல போறது என்னன்னா, ஓட்டிங்ல வந்து யாரு ஃபர்ஸ்ட் இருக்கா, கடைசி சொல்றது யாரு வந்து கடைசியில இருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஃபர்ஸ்ட் யாரு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜாக்லின் தான் வந்து ஓட்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும் அதிகமா இருக்காங்க. அப்புறமேட்டு விஜய் விஷால் இருக்காரு, அப்புறமேட்டு ஆச்சரியம் அன்ஷிதா இருக்காங்க, அப்புறமேட்டு ரயான் இருக்காரு, அதுக்கப்புறமேட்டு சத்யா இருக்காங்க. ரஞ்சித்க்கெல்லாம் யாரு ஓட்டு போடுறான்னு தெரியல, அதுக்கப்புறம் ரஞ்சித் இருக்காங்க. சாச்சனாக்கு தெரியல யார் மகளை யாரு கால் பண்ணி கேட்டா சாச்சனாலும் ஆளா கூட மதிக்கலைங்கிறாங்க, இவ்வளவு பேர் ஓட்டு போடுறாங்க. சாச்சனா இருக்காங்க. ஒரு மகாராஜா வந்து வேலை பார்த்து விடுவாரோ, என் பொண்ணுக்கு பிஆர் டீம் செட் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க அக்கா வந்து வெளியில வந்துட்டு ஒரு வீடியோல சொல்லியிருக்காங்க, சாச்சனாக்கு வந்து நான் தான் பிஆர் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க ஹஸ்பண்ட் சொல்லியிருக்காங்க. செஞ்சாலும் செய்வாங்க. அதனால சாச்சனா இருக்காங்க. அதுக்கப்புறம் சிவகுமார், மஞ்சரி, ஆர்ஜே ஆனந்தி கடைசியா இருக்காங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் கடைசியா இருக்க அந்த 4 பேர் வந்து இழுத்துக்கோ பறிச்சுக்கோ. ஏன்னா போன வாரம் பாத்தீங்கன்னா கடைசியில இருந்து சாச்சனா, அதுக்கு மேல பாத்தீங்கன்னா சிவகுமாரா இருக்கட்டும், ஆனந்தியா இருக்கட்டும், ஒவ்வொருத்தர் எல்லாம் இருந்தாங்க. அதுக்கு ரயானுக்கும் மேலதான் வர்ஷினி இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது வர்ஷினி எதுக்கு வெளில போட்டாங்க என்னன்னே தெரியவே இல்லை. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் அதிகம் வெளியில போறது வாய்ப்பு அதிகமா இருக்குது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆர்ஜே ஆனந்தி, மஞ்சரி, சிவகுமார் அல்லது சாச்சனா. என்னைய பொறுத்த வரைக்கும் இவங்க சாச்சனா கூட கண்டென்ட் பண்ணி காப்பாத்திடுவாங்க. மஞ்சரியும் கண்டென்ட் கொடுக்குறாங்க. சிவகுமார் கொடுக்கல அப்படின்றதுனால சிவகுமாரையும் இல்லாட்டி ஆர்ஜே ஆனந்தி இவங்க ரெண்டு பேத்துல யாராச்சும் ஒரு ஆள் தான் வெளியில போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. உங்களுக்கு தோன்றத கமெண்ட் பாக்ஸ்ல தட்டி விடுங்க. அப்புறமேட்டு ஷாப்பிங் டாஸ்க் வந்து நடக்குது. இந்த இது வரைக்கும் தனித்தனியா பண்ணிட்டு இருந்தா இன்னைக்கு ஒன்னா பண்றானுங்க. பண்ணும்போது பாத்தீங்கன்னா அதுல ஒரு கலவரம் ஏற்படுது. அதாவது ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்ற பாத்தீங்கன்னா ஜாக்லின் வந்து காஃபி பவுடர் எல்லாரும் குடிப்பாங்க, அதை எடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா சாச்சனா வந்து மாவு பாக்கெட்டே எடுத்துக்கலாம், அது வந்து ரொம்ப லக்ஸரியா இருக்கு, அது வேணாம் அப்படின்ற மாதிரி இது பண்றாங்க. ரொம்ப அதிகமான காசு உள்ள அப்படின்னு சொல்லிட்டு வேணாம் அப்படிங்கிறாங்க. அது வந்து ஒரு டிபேட்டா போகுது. ஜாக்லின் உடனே என்ன சொல்றாங்க அப்படின்னா, மேல படிச்சிருந்தாதான் உனக்கு தெரியும் இதெல்லாம் எப்படி. அதாவது ஜாக்லின் என்ன சொல்ல வராங்கன்னு கேட்டீங்கன்னா, அவங்க படிக்கல, அதாவது அவங்க சாச்சனாவை பொறுத்த வரைக்கும் என்னைய வந்து கம்மியா டிகிரி ஏதோ படிக்கல அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு எக்ஸாக்டா தெரியல. ஆனா சோசியல் மீடியா ஃபுல்லா சாச்சனா வந்து இப்படி அவங்க வந்து சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏதோ அனுதாபம் தேடுறாங்கன்ற மாதிரி எனக்கு தோணுது. அவங்க படிச்சிருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே இல்லை. அவங்க படிக்கல அப்படின்னா எப்படி ஏதோ ஒரு கம்பெனி சொன்னாங்க, ஏதோ ஒரு சம்திங், ஏதோ ஒரு ஐடி கம்பெனில வேலை பாக்குறாங்க, அது எப்படின்னு தெரியவே இல்லை நமக்கு. இவங்க எதை மீன் பண்ணி அவங்க சொன்னாங்கன்னு தெரியல. ஆனா இவங்க சமூக வலைதளங்கள் ஃபுல்லாவே என்ன ஓட்டுறாங்க அப்படின்னா, அவங்க 10th வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஓட்டுறாங்க. ஏன்டா ஐடி கம்பெனில ஒர்க் பண்றேன்னு சொல்லுது, எப்படா 10th படிச்சவங்க இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அது உங்களுக்கு எதுவும் டீட்டெயில் தெரிஞ்சுன்னா நான் கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா தனி வீடியோ கூட உங்களுக்காக நான் போட்டுறேன். அப்புறமேட்டு அது ஒரு டிபேட்டா ஆகுது. அப்புறமேட்டு அருண் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கிச்சன் இன்சார்ஜுங்கனால எல்லாரும் சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காரு. டீட்டெயிலா சொல்லணும் அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரு கப் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. மஞ்சள் இருந்து எனக்கு ஒரு ஸ்பூன் ஊத்துங்க, இல்ல ஒரு கரண்டி ஊத்துங்க அப்படிங்கிறாங்க. அங்க வந்து இல்ல எல்லாத்துக்கும் ஒரு கப்பு தான்ற மாதிரி கொடுத்துறாங்க. அப்ப வந்து இவர் உள்ள ஊத்திட்டாரு. அப்ப முத்து உள்ள வர்றாரு. முத்து உள்ள வந்து அவங்கதான் சொல்றாங்கல்ல, நீங்க ஏன் இப்படி பண்றீங்க, இது என்னோட ரேஷன் கலந்துருக்கு அப்படின்னும் போது உடனே ஒரு ஷவுட் பண்றாரு. இல்ல மஞ்சரிக்கு மட்டும் ஏன் சப்போர்ட் பண்ணிட்டு வர்றாரு. அருணுக்கு ஒரு எண்ணம், மஞ்சரிக்கு சப்போர்ட் பண்றானோ, டப்பா அடிக்கிறான், டப்புக்கு டப்பா அடிக்கிறானோன்னு ஒரு டவுட். அது பெரிய பிரச்சனைகள்லாம் ஆகும் போது இவர் வந்து எதுக்கு நீ அந்த மாதிரி சொல்ற அப்படின்ற மாதிரிலாம் கேள்விகள் கேட்டு அதை முடிக்கிற மாதிரி போயிட்டு திரும்பி நைட்டு உட்காந்து பஞ்சாயத்து பேசுறாங்க. முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அவங்க வேணாங்கிறவங்களுக்கு எதுக்கு போறாங்க, இவர் கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. தீபக் ஒன்னே வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல தீபக்கே எனக்கு பிடிக்கவே இல்லை. தீபக் என்ன சொல்றாருன்னா, அவங்க இதுக்குள்ள நீ தலையிடாத, அது வந்து உன்னோட ரேஷன்ல அவங்களோடது, அது அவங்க வாங்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு. முத்துவோட கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க வேணாம் அப்படிங்கிறாங்க, இந்த வீட்டோட ரேஷன் வந்து எனக்கும் பங்கு இருக்கு, அது அப்ப என்னோட ரேஷன் தான், வேணாங்களுக்கு எதுக்கு ஊத்தி வேஸ்ட் பண்ற அப்படின்ற மாதிரி அருணுக்கும் புரியவே இல்லை, அருணுக்கும் புரியவே இல்லை, தீபக்கும் பாத்தீங்கன்னா சுத்தமா புரியவே இல்லை. இந்த இடத்துல வந்து முத்து கரெக்டா ஸ்டாண்ட் எடுத்து கரெக்டா பேசினாரு. ஆனா அவங்க உழப்பி விட்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொன்னோம். ஓவராலா இன்னைக்கு பார்க்கும்போது இவ்வளவுதான் மக்களை கண்டென்ட், இவ்வளவு மக்களை, இவ்வளவுதான் மக்களை கண்டென்ட். இதுக்கு மேல என்கிட்ட பேசுறதுக்கு ஜீவன் இல்லை மக்களை. 50 நாளுக்கு அப்புறமேட்டாச்சும் நல்லா இருக்கும், சூடு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது இவங்க எங்க கொண்டு போய் இது பண்ண போறாங்க அப்படின்னு தெரியவே இல்லை. இதுக்கப்புறமேட்டு சுவாரஸ்யமா இருக்கும் நம்புறோம். இந்த வாரம் பாத்தீங்கன்னா பொம்மை டாஸ்க்கு, பொம்மை நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க் வேற நடக்க போறதா சொல்லியிருக்காங்க. அது எல்லா சீசன்லயும் தாறுமாறா இருந்திருக்கு. இவனுங்க ஆல்ரெடி அந்த ராஜா டாஸ்க்கு, அரியணை யாருக்கு டாஸ்கையும் முடிச்சு விட்டானுங்க, ஸ்கூல் டாஸையும் முடிச்சு விட்டானுங்க. இது எப்படி முடிக்க போறானுங்க அப்படின்னு தெரியல. அது தனித்தனியா இருந்தாலும் ஒரு கிளம்சியா இருந்துச்சு. இது வந்து சேர்ந்து இருக்கனால எப்படி பண்ண போறானுங்க, இந்த வாரம் யார் வெளியேற்றப்படுவார், டபுள் எவிக்ஷனா மிட் வீக் எவிக்ஷனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ கருத்துக்கள் அனைத்தையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.